சரத் நேத்ரா லஞ்ச் பாக்ஸ்க்கு இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு ரைஸ் பண்ண போகிறேன். சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கு. இட்லி, முட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. சரத்துக்கு வந்து எக் ஒயிட் மசாலா ரைஸ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கடாயில் ஆயில் விட்டு சோம்பு தாளிச்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், காஷ்மீரி தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை மல்லி சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இது மசாலா நல்லா செட் ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா egg white masala rice ready. இப்போ நேத்ராக்கு butter garlic rice வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து பட்டர் விட்டு அது கூட ஜீரகம் தாளிச்சது முடிச்சதுமே பொடியாக கட் பண்ண கார்லிக்கையும் சேர்த்துட்டு வடித்த சாதத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, பெப்பர் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன், இது கூட ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகனோ சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ரைஸ் வந்து நேத்ராக்கு ரெடிங்க. இது அவளுக்கு கோல்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இதுக்கு சைட் டிஷ் பண்ணல இல்லையா, பொட்டேட்டோ சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பண்ண போகிறேன். இந்த மாதிரி பொட்டேட்டோ கட் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சி வச்சாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் சேர்த்துட்டு சோம்பு வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கிடுங்க. ஆயில் வந்து ரெடியாக ஹீட் ஆகி இருக்கட்டும். உடனே பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியான பொட்டேட்டோ சிக்ஸ்டி ஃபைவ்மே வந்து ரெடிங்க. சூப்பராக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன் டிஃபனுக்கு. முக்கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய், காஷ்மீரி மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது நன் இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் எள்ளு அதையும் சேர்த்து எள்ளு வெடிச்சதுக்கு அப்புறமா ஆற விட்டுலாம். அது அப்படியே வந்து ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே என்றைக்கும் நம்ம சரத் இன்னைக்கு டீ கேட்டால் அவனுக்கு வந்து இஞ்சி டீயும் போட்டு கொடுத்துட்டு சட்னி அரைச்சி எடுத்து தாளிச்சும் வச்சாச்சுங்க. நல்லா சுட சுட இட்லி தோசையோட இந்த வேர்க்கடலை சட்னி வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியான சட்னி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு அச்சோ ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே பண்ணலேன்னு சொல்லிட்டு பிரெட் இருந்தது. ஒரு மூணு பீஸ் பிரெட் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பட்டர் விட்டு அதையும் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் தான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் டிஃபனும் லஞ்ச் பாக்ஸும் ஸ்நாக்ஸுங்க.